அறிவை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இங்க இன்னைக்கு நான் எடுத்து பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு இடங்கள்ல அறிவு என்பது குறித்து வள்ளுவன் பேசுறான். அறிவுன்னா என்னடான்னு கேட்டா, அறிவு அற்றம் காக்கிற கருவி அப்படிங்கிறான். அறிவு என்பது நம்மை அழிவிலே இருந்து காக்கிற ஒரு கருவி. அறிவை கூட ஒரு கருவி என்பவர் சொல்லுவனாக வள்ளுவன் இருக்கிறான். இதை விடங்க நான் உள்ள போய் பல புத்தகம் நூலகத்துக்கு உள்ள போய் பாருங்க. இந்த நூலக இந்த புத்தக திருவிழா என்பது ஒரு அதிகபட்ச ஜனநாயகம். இங்க அனைத்து வகையான சிந்தனை போக்குகளும் இருக்கிறது. நான் ஒன்னு ரெண்டு புத்தகங்களை எடுத்து இப்படி லைட்டா பிரட்டி பார்த்தேன். அதுல ஒரு புத்தகத்துல என்ன சொல்லுது? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்று அனைத்து ஊரும் அறிவு. இதை சொன்னவர் நம்ம வள்ளுவர். சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு தான் அதிகாரம் அதிகமா இருக்கு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே அதிகமான அதிகாரம் கொண்டது ரெண்டு பேர் தாங்க. ஒன்னு வள்ளுவர், ஒன்னு இளங்கோவடிகள். ஏன்னா வள்ளுவர்கிட்ட நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு, இளங்கோடிகள்கிட்ட சிலப்பதிகாரம் இருக்கு. மற்ற எல்லா அதிகாரமுமே தற்காலிக அதிகாரம் தான். பதவிக்காலம் முடிஞ்சு போனா அதிகாரம் முடிஞ்சு போயிடும். ஆனா வள்ளுவனுடைய அதிகாரம் எவ்வளவு காலம் இருக்கு பாருங்க, நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம். நிறைய பேர் இப்ப காலையில ஒரு பால் வாங்குறோம், சாயந்தரம் கெட்டு போயிருது, காய்ச்சி வைக்கலாம் போயிடும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் வருஷமா கெடாத ஒரு பால் வள்ளுவனுடைய முப்பால் மட்டும்தான் ரெண்டாயிரம் வருஷமா கெடாமல் இருப்பது மட்டுமல்ல, நம்மையும் கெடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிற ஒரு அறிவாக வள்ளுவனுடைய அறிவு இருக்கு. நீங்க எங்கேயாவது சொல்லியிருக்கானா வள்ளுவன் இவங்க தான் படிக்கணும், இவங்க படிக்க கூடாது? எங்கேயாவது ஒரு இடத்துல இன்ன ஜாதிக்காரங்க படிக்கணும், இன்ன மதத்துக்காரங்க படிக்கணும். நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை எடுத்து படிச்சு பாருங்க. இவன் படிக்கணும், இவன் படிக்க கூடாது, இவன் கேட்கணும், இவன் கேட்க கூடாது. உள்ளேயே மனு தர்ம சாஸ்திரம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதையும் நான் எடுத்து பிரட்டி பார்த்தேன். அதுல ஒரு இடத்துல என்ன வருது? எந்த காரணம் கொண்டும் பெண்களுக்கும் சூத்திரர்களுக்கும் வேதம் சொல்லித்தரவே கூடாது. வேதம் தான் அறிவு என்று சொல்லப்பட்ட ஒரு காலத்தில் எந்த காரணம் கொண்டும் பெண்களுக்கும் சூத்திரர்களுக்கும் அறிவை தரவே கூடாது. அப்படியே பிரட்டிக்கிட்டு வந்தா இன்னொரு சூத்திரம் என்ன சொல்லுது? பிராமணர்கள் வேதம் படிக்கிற பொழுது சூத்திரர்கள் அருகிலே இருந்து கேட்டால் அவர்களுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும். அதை கேட்கிறதே காதில ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்குங்கிறது வேற விஷயம். ஆனா தப்பி தவறி கேட்டால் அவருடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் அப்படின்னு இருக்கு. ஆனா அப்படியே இந்த பக்கம் நம்மள்ட்ட வாங்க வள்ளுவர்கிட்ட. அவன் என்ன சொல்றான்? பொதுவா வள்ளுவர் வந்து ரொம்ப ரொம்ப சொற்சிக்கனம் பார்க்கிறவர், தேவையில்லாத வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டார். அவருக்கு இருக்க அறிவுக்கு ஒரு பத்தாயிரம் வரி எழுதலாம்ல, எல்லாம் ஒன்னே முக்கால் வரியிலேயே எழுதிட்டார். ஏன் ஒரு காலடியை வள்ளுவன் விட்டு வச்சான்?
ஒன்னே முக்கால் அடியிலே முடிச்சிட்டான்ல. நான் விடுகிற காலடியில் தமிழன் தன்னுடைய காலடியை வைத்து முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒன்னே முக்கால் அடியில வள்ளுவன் குறளை எழுதினான். அதுல போய் பார்க்கிற ஒரு குறள்ல அஞ்சு இடத்துல ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஏழு சீர் தான். ஏழு சீர்ல அஞ்சு முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச குறள் தான், ரொம்ப கஷ்டமான குறளை சொல்ல போறேன்னு இப்போ பயந்துடாதீங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த இடத்துல கேட்கறது தான். நீ கூட இயற்கையை கூட பாருங்களேன், வாய் ஒண்ணு தானே இருக்கு. அதை வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துறோம் நம்ம. அதுக்கு ரெண்டு வேலை இருக்கு. ஒண்ணு சாப்பிடுற வேலை, இன்னொன்னு பேசுற வேலை. ஆனா காது ரெண்டு இருக்கு இல்லையா? வாய்க்கு கூட ஒரு கேட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க இப்போ இப்போ நவீன லாங்குவேஜில் சொல்றாங்கல்ல, எப்பா உன் கேட்டை கொஞ்சம் சாத்துப்பா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் புது மொழி. வாய்க்கு கூட கதவு இருக்கு, ஆனா காதுக்கு கதவு இருக்காங்க? கதவே கிடையாது. தூங்குனா கூட தூங்குனப்ப ஏதோ ஒரு கேட்ட மாதிரி இருந்துச்சு மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. நமக்கு தூக்கத்துல தான் மனுஷன் வந்து இன்னைக்கு தான் படிச்சத, மரணத்தின் அந்த புறம் வரை போய்விட்டு திரும்புகிற ஆற்றல் தன்னுடைய தூக்கத்தின் வழியாக மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அடுத்த நாள் கனவுல மரணத்தை நைட்டு செத்து போன மாதிரி கனவு கண்ட மாப்பிள்ளை அப்படிங்கிறான். அப்புறம் அவனே கிழிக்கிறான், நல்ல வேளை சாகல. ஒரு கதையை உண்டுங்க. ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு மனக்குழப்பம் வந்துருச்சான். என்னன்னா அவன் கட்டிலுக்கு கீழே யாரோ ஒருத்தன் படுத்திருக்க மாதிரியே ஃபீல் பண்ணியிருக்கான். இது எவ்வளவு பெரிய வியாதி பாருங்க. நம்ம கட்டிலுக்கு கீழே எவனா ஒருத்தன் வாடகை கொடுக்காம படுத்து கிடந்தா திடீர்னு இதுக்கு ஒரு மனநல மருத்துவரை போய் பார்த்திருக்கான். ஐயா என் கட்டிலுக்கு கீழே யாரோ படுத்திருக்க மாதிரி இருக்கு, என்னையா செய்யறதுன்னு. அவரே ரொம்ப நாளா ஆள் கிடைக்காம இருந்திருக்கார். ஆகா ஒருத்தன் சிக்கிட்டான், இவனை விடக்கூடாது, இது ஒரு கொடுமையான மனநோயின் துவக்கம்ங்க, இதை இப்படியே விட்டா ஒரு ஆள் இல்லை ஊரே வந்து படுத்துருவாங்க, எனவே இப்பவே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், அதனால நீங்க ஒரு அஞ்சு சிட்டிங் வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒரு சிட்டிங்குக்கு, அதனால ஒரு அஞ்சு தடவை வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் தான் செலவாகும், முடிச்சு விட்டுறலான் இருக்காப்புல. அப்படியா, எதுக்கு வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டேன். ஏன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அங்கே தானே இருக்கு, இவன் எப்படி பத்தாயிரம் ரூபாய் கமிட் பண்ண முடியும்? பார்த்தா இவன் திரும்ப வரவே இல்லை. ஒரு நாள் ஹோட்டல்ல அந்த டாக்டரும் அந்த நோயாளியும் சந்திச்சிருக்காங்க. என்னங்க நீங்க யாரோ கட்டிலு கீழே படுத்திருக்கான்னு சொன்னீங்க, வந்து பாக்குறேன் நீங்க வரவே இல்லை. இல்லைங்க பத்தாயிரம் ரூபாய் செலவாகும்னு வீட்டுக்கார மாட்ட சொன்னேன், அது சொன்னிச்சு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண முடியாது, அந்த ஆளை விரட்டிவிட ஒரு ஈஸியான வழி இருக்குன்னு நான் சொல்றேன், இதுக்கு எதுக்கு டாக்டரை பார்த்தேன்னு எங்க வீட்டுக்காரம்மா சொன்னிச்சு. என்ன சொன்னாப்புல, கட்டில வித்துவிட்டு ஒரு பாய் வாங்கினோம், இப்ப பாய்க்கு கீழே வந்து எவனுமே படுக்கல, அதனால உங்களை விட பெரிய சைக்காட்ரிஸ்ட் வீட்டில் இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன், அதனால பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்க நூறு ரூபாயிலே செலவு முடிஞ்சு போச்சு, இப்ப எவனுமே கீழே படுக்க முடியல, தரையை தோண்டிக்கிட்டு போய் படுக்கிற அளவுக்கு எவனுமே இல்லைங்க அப்படின்னாப்லையா.
ஏன்னா பல பேர் மனநல மருத்துவர் போறது அவரை கிறுக்கு பிடிக்கிறதுக்கு பல பேர் போவாங்க. இப்படித்தான் ஒரு அம்மா போய் என்ன சொல்லிச்சிருக்கு, போய் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கு, நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த டாக்டரும் டெய்லி ஊழு ஊழு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா பில்லை போட்டு விட்டுருக்காரு. ஒரு தடவை டாக்டரே போரடிச்சாமா, உனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட், எனக்கே உங்ககிட்ட காசு வாங்க சங்கடமா இருக்கு, நல்லா தனமா இருக்கு, ஏமா டெய்லி என்கிட்ட வர்றேன்னு கேட்டதுக்கு, நான் நல்லா இருக்கேன்னு எனக்கே நல்லா தெரியும், நான் பேசினா வீட்டில் ஒரு பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீ தான் நான் சொல்றதை பூரா கேட்டுக்கிட்டே இருந்த, அதனால தான் ஆயிரம் ரூபா போனா கூட பரவாயில்ல, இப்படி இழிச்சவன் சிக்கிறான்னு சொல்லி என் கஷ்டத்தை பூரா உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னிச்சான். வள்ளுவன் என்ன சொல்றான்னா, கேளுங்கிறான். செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எதுக்கு அஞ்சு செல்வம்? கேடில் விழிச்செல்வம் கல்விங்கிறான். இங்க படிக்கணும்னு சொன்னாதானங்க கஷ்டமா இருக்கு. வள்ளுவன்ட்ட போய் கேளுங்க, வள்ளுவனை எவ்வளவு காலமையா படிக்கணும்? இந்த கேள்விக்கு எவ்வளவு பெரிய பதில் இருக்கு. வள்ளுவன் என்ன சொல்லியிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஐயா எவ்வளவு காலமையா படிக்கணும்? எம்ஏ படிக்கலாமா, எம்ஃபில் படிக்கலாமா, பிஹெச்டி படிக்கலாமா? வள்ளுவன் சொன்னான், சாகுற வரைக்கும் படி, அதுக்கப்புறம் நீ படிக்க வேண்டாம், அதுக்கப்புறம் உன்னை பத்தி எல்லாரும் படிப்பாங்க. அதான அவரவர் எச்சத்தால் காணப்படும் சொன்னான். தக்கார் தகவிலார் என்பவர் அவரவர் எச்சத்தால் காணப்படும்னா சாகுற வரைக்கும் நீ படி, செத்த பிறகு நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு இந்த ஊர்காரங்க சொல்லுவாங்க. அதை விட சாகுற வரைக்கும் படி. சாகுற வரைக்கும் படிச்சது யாரு? எனக்கு தெரிஞ்சு பகத்சிங் தாங்க மரணத்தின் கடைசி விளிம்பு வரை படித்துக் கொண்டே இருந்தார். தூக்கு மேடைக்கு போகிற அந்த கடைசி நொடி வரை பகத்சிங் லெனினுடைய புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். சிறை காவலர்கள் வந்து அழைத்த பொழுது நான் புத்தகம் படிக்கிறேன்னு சொல்லல, ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சாகிற வரை படித்தவன் பகத்சிங், சாவையே படித்தவன் தான் சாக்ரடீஸ். யோசிச்சு பாத்தீங்கன்னா சாக்ரடீஸ் விஷம் குடித்து கொல்லப்பட்டான். அவன் சொன்ன ஒரே விஷயம் சிந்திங்கப்பான்னு சொன்னான். உன்னையே நீ எண்ணிப்பார், இதைத்தானே சொன்னான். அதுக்காகவே அவனை கொன்னுட்டாங்க. சாகிறப்ப கூட அந்த உலக மானுடத்துக்கு ஏதாவது ஒரு அறிவை கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று சாக்ரடீஸ் கருதினான். என்ன தெரியுமா செஞ்சான்? விஷம் கொடுக்க போறப்ப கூட அந்த பக்கத்துல இருக்கிற சொன்னான், நான் விஷத்தை குடிச்சிட்டு இது வரைக்கும் விஷம் குடிச்சு எப்படி செத்தேன்னு யாராவது எழுதி வச்சிருக்காங்களா? தற்கொலைக்கு முன்னாலே எழுதி வைப்பாங்க. சாகிறப்ப இப்படி இருந்துச்சு அப்படின்னு இது வரைக்கும் எவனும் எழுதுனதில்லை. சாக்ரடீஸ் என்ன சொன்னாலும், விஷத்தை நாக்குல வைத்த பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னு எனக்கு கான்சியஸ் இருக்கிற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன், அதை எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டு சாவை அறிந்தி கொண்ட இந்த சமூகத்துக்கு தன்னுடைய கடைசி அறிவையும் கொடுத்து விட்டு போனான். அதனால்தான் சாக்ரடீஸ் விஷம் கொடுத்தவன் செத்து போனான், சாக்ரடீஸ் இன்னமும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான்.
நீங்க அறிவை பொதுவில் வைக்கிற சமூகம்ங்க தமிழ் சமூகம். அதனாலதான் சொன்ன, பெண்கள் படிக்கக்கூடாது எங்கேயாவது இருக்கா தமிழ்ல? அல்லது தாழ்ந்த ஜாதியினர் கீழ் ஜாதியினர் சொல்றாங்களா, அவங்க படிக்க கூடாதுன்னு எங்க இருக்கா? அறிவை பொதுவில் வைக்கிற ஒரு மிகப்பெரிய அறிவு மரபு தமிழுக்கு உண்டு. நீங்க வள்ளுவன்ல எங்க போய் கேட்டீங்கனாலும் அவன் படிடா படிடா படிடான்னு இருக்கான். தொட்டனை தூறு மணற்கேணி கற்கங்கிறான். கற்க கசடற கசடு நம்ம என்ன படிக்க என்ன நினைச்சுக்கிட்டோம்னா அதுல உள்ளது கசடு நீக்கி படிக்க சொல்லல, உங்ககிட்ட இருக்கிற கசடு போற மாதிரி படுறா அப்படின்னா கற்க கசடு அற. இன்னொரு பக்கம் என்ன சொல்றான்? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றையவைங்கிறான். இந்த மாடு அல்லங்கிறது என்ன? செல்வம்னு அர்த்தங்க. ஒரு காலத்துல செல்வத்துக்கு பேரு மாடுன்னு பேரு. செல்வம்னா என்ன? அந்த காலத்துல யார் தெரியுமா பணக்காரன்? இப்பெல்லாம் யார்கிட்ட லாக்கர் இருக்கோ யார்கிட்ட, ஒரு காலத்துல வந்து எப்படி ஒருத்தருக்கு பொண்ணு கொடுக்குறது என்ன பார்ப்பாங்கன்னா நேரா வந்து மாட்டு கட்டுத்தறிய பார்ப்பாங்க, எவ்வளவு மாடு இருக்குன்னு பார்ப்பாங்க. மாட்டை பார்த்துட்டு அந்த பக்கம் குப்பையை பார்ப்பாங்க. நல்ல குடியானவனா இருக்கான், நிறைய மாடு வச்சிருக்கான், குப்பை வச்சிருக்கான், இந்த வீட்டுல பிள்ளைய கொடுத்தா பொழைச்சிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. மாடுன்னா தமிழ்ல செல்வம்னு தான் அர்த்தம். மாடு அல்ல மற்றையவைன்னா இதை விட பெரிய செல்வம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா இப்ப யாராவது பொண்ணு கொடுக்குறவங்க போய் இப்படி பாக்குறாங்களா? நேரா போய் மாட்டை பார்த்துட்டு அப்படியே குப்பையை பார்த்தா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இங்க கட்டி கொடுத்தா என் பிள்ளை சாணி இல்லையே செத்து போயிடும். இப்ப மாடு செல்வமே கிடையாது. மாடு இப்ப அந்த செல்வத்தையே தமிழ் மாடுன்னு தான் சொன்னிச்சு. நீங்க இன்னொன்னுங்க, நம்ம எல்லாருக்கும் அழகர் கோயில் போகும்பொழுது ஒரு நாவல் மரத்தை நீங்க, நான் வந்துங்க நான் எனக்கு ஒரே ஒரு நாவல் பழம் தான் தெரியும் வேல்பாரி படிக்கிற வரைக்கும். நீங்க வேல்பாரியில பல கோணத்துல படிச்சிருப்பீங்க. தயவு செய்து அந்த நாவல் பழத்துக்குன்னே ஒரு தடவை படிங்க. அதுல என்னென்ன வகை இருக்கு, அதை எந்த பழத்தை எடுக்கிறாங்கிறத வச்சுதான் அவன் கேரக்டரையே. நம்ம எப்படி பழம் எடுப்போம்? அடிபட்டிருக்கான்னு பார்த்து எடுப்போம். ஆனா வேல்பாரி நாவலை படிச்சீங்கன்னா ஒரு நாவல் பழத்தை எடுப்ப எத்தனை வகையான பழம் இருக்குங்கிறதெல்லாம் எங்க தான் அந்த பழத்தெல்லாம் பிடிச்சாரோ தெரியல. நீங்க தயவு செய்து அந்த அந்த ஏரியாவுக்குன்னே ஒரு தடவை வேல்பாரியை படிக்கணும். நீங்க நம்ம அழகர் கோயிலுக்கு போனா ஒரு தடவை சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் முருகன் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு, ஔவை பாட்டி இந்த நாவல் மரத்துல தான் பிடிச்சி உலுக்கி விட்டதுல நமக்கு தெரியும். அது சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு. அதுல கூட நீ அந்த பாட்டுல ஔவை என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறா? எருமை மாடு மேய்ச்சான்னு சொல்றாப்புல. நம்ம பொதுவா முருகன் வந்து எருமை மாடு மேய்ச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி அந்த ஏரியாவுக்குள்ளே போறதில்லை. ஆனா ஆர் பாலகிருஷ்ணன் தமிழனுடைய பூர்வீக விலங்கு எருமை தான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கார். பசுவை விட நமக்கு நெருக்கமானது எருமை தான் அப்படின்னு சொல்றார். எருமை மாடு மேய்ச்சதா தான் சொல்றார். அது அந்த கதையில ஔவையார் பாட்டுல பின்னால வந்து நம்ம இந்த மாதிரி தான் கொங்குதேர் வாழ்க்கை மாதிரி தான் ஒரு கதை உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை ஒரு பையனை பார்த்திருக்கா, மாடு மேய்க்கிற பையனை, அவன்கிட்ட கேட்டிருக்கா, ரொம்ப பசியா இருக்கு, ஒரு பழம் கொடுன்னா. அவன் நாகப்பழத்தை உலுப்பி விட்டான், கீழே எடுத்தான். அப்பதான் கேட்டான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு புரியல, நாகப்பழத்துல சுட்ட பழம் என்ன சுடாத பழம் என்னன்னு. கீழே விழுந்த மண்ணில் தெரிச்சோன்னு பூன்னு ஊதுனா, மேலே உட்காந்து அந்த மாடு மேய்க்கிற பையன் கேட்டான், ஏன் பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டான். இதை இது வரைக்கும் இந்த கதை நமக்கு தெரியும். அப்புறம் ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கா ஔவை பாட்டி. என்ன தெரியுமா சொல்றா? கோடாலி இருக்குல்ல, அது கருங்காலி மரத்தை கூட உடைத்து விடும், பிளந்து விடும், ஆனால் வாழை மரத்தை அதனால் பிளக்க முடியாது. நான் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தா நான் ரொம்ப பெரிய அறிவாளின்னு. பெரிய எந்த புலவனா இருந்தாலும் நான் சந்திச்சேன்னா நிச்சயமா தோக்கடிச்சிருவேன். ஆனால் கருங்காலி மரத்தை உடைக்க முடிந்த என்னுடைய அறிவு என்கிற கோடாலியால் இந்த மாடு மேய்க்கிற சிறுவனுடைய அறிவின் முன்னால் நிற்க முடியவில்லை. வாழை மரத்தின் முன்னால் எப்படி கோடாலி தோற்று போகுமோ அதுபோல இவனுடைய அறிவு, நான் கற்றறிந்தவள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்னும் இரண்டு இரவுகள் என்னால் தூங்கவே முடியாது என்று ஔவை இந்த கதைக்கு பின்னால் எழுதி வைத்ததாக தமிழ் பேசுகிறது. எனவே நண்பர்களே, இந்த அறிவு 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 அறிவுன்னா ஒரு மிகப்பெரிய அறிவு மரபுங்க நம்முடைய மரபு. எங்கேயாவது ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி இவன் படிக்கக்கூடாது, இவன் தான் படிக்கணும், தமிழ் எங்கேயாவது சொல்லியிருக்கா? எந்த இடத்திலாவது திருக்குறள் பேசுதா? நாலடியார் பேசுதா? எல்லா இடத்துலையும் எல்லாரும் படி, எல்லாரும் படி. ஒரு குறள் சொல்றாங்க, அந்த குறள் எல்லாரும் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அறிவினார் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் நோக்கா கடை. இதுக்கு என்னங்க அர்த்தம்? நியாயமா பார்த்தா இந்த குறளை எங்க கொண்டு போய் வச்சிருக்கணும்? அன்புடைமையில வச்சிருக்கணும். அன்பினார் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை, அப்படித்தானே சொல்லியிருக்கணும். வள்ளுவன் என்ன சொல்றான்னா, அறிவுக்கு என்ன அடையாளம்னா, அறிவுக்கு என்ன பயன்னா, அறிவினார் ஆகுவதுண்டோ எவன் ஒருவன் அடுத்தவனுடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக கருதுகிறானோ அவனுக்கு இருப்பதுதான் அறிவு. அறிவினார் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. நீங்க எல்லாருக்கும் சிலப்பதிகாரத்துல ஒரு வரி தெரியும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்னு. இன்னொரு திருக்குறள் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, என்பில் அதனை வெயில் காயும். அதுக்கு என்னங்க அர்த்தம்? இந்த எலும்பு இல்லாத புழு இருக்கு இல்லையா, அது வெயில்ல எப்படி துன்பப்படுமோ அதுபோல அன்பு இல்லாதவனுடைய வாழ்க்கையை அறம் சுடுங்கிறார். இதுவரைக்கும் எல்லாரும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், தவறு செஞ்சா அறம் உன்னை கேள்வி கேட்கும் நினைச்சோம். அரசியல்ல மட்டும் இல்ல, உன்னுடைய சொந்த வாழ்விலும் கூட நீ அன்பிலே இருந்து பிறழ்ந்தால் அறம் உன்னை சுடும். எப்படி சுடும் என்றால், எலும்பு இல்லாத புழுவை எப்படி வெயில் சுடுகிறதோ அதை போல அன்பு இல்லாத வாழ்க்கையை அறம் சுடும் என்று சொன்ன மொழி தமிழ் மொழி.
இப்ப வந்துங்க புதுசா வந்துருச்சு. நான் நான் துவங்க நடந்த அறிவுன்னு கொடுத்தது காரணம் அதுதான். ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் தாவரங்களுக்கு உயிர் உண்டு அப்படின்னு கண்டுபிடிச்சார். அதுக்காகத்தான் அவர் நோபல் பரிசு கொடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ஏன்னா ஆங்கிலத்தில் சொன்னார், உலகத்துக்கு கேட்கிற மாதிரி சொன்னார். ஆனா இதையத்தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால தொல்காப்பியத்திலே இருக்கு. தாவரங்களுக்கு உயிர் உண்டு, ஆறு அறிவு இருக்கு இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆறு அறிவு நமக்கு அப்படின்னு. நம்ம தான் சொல்ற மாதிரி வேற யாரும் சொல்ற மாதிரி தெரியல. மனுஷன் தன்னைத்தானே ஆறு அறிவு ஆறு அறிவு மனிதனுக்கு ஆறு அறிவுங்கிறான். பட்டுக்கோட்டையை கேட்டா சொல்றாரு ஆறு அறிவில் ஓர் அறிவு அவுட்டு, அந்த ஐந்தும் கூட இருக்கும்னா அதுவும் கூட டவுட்டுங்கிறார். தமிழ் எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? நம்ம உயர்திணைன்னு சொல்லிக்கிறோம் இல்லையா? உயர்திணைக்கு எதிர்மறை என்னங்க? தாழ்திணை அப்படித்தானே சொல்லணும். ஆனா தமிழ் எதையுமே தாழ்வா சொல்லாதுங்க. உயர்திணைன்னு சொல்லிட்டு அகிரிணைன்னு சொன்னான். ஏன் தெரியுமா? உயர்திணை அல்லாத திணை அப்படிதான் சொன்னான். உயர்திணை அல்லாதது, அதை கூட தாழ்ந்த திணை அதெல்லாம் எதுவும் சொல்லலை. இப்ப இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துல என்ன நீங்க கவனிக்கணும்னா, ஓரறிவே உற்றறிவுன்னு வரிசையா சொல்லிக்கிட்டே வராப்புல. ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டு தாவரங்களுக்கு ஓரறிவு அப்படியே சொல்லிட்டு கடைசியா விலங்குகளுக்கு ஐந்தறிவு, நமக்கு ஆறு அறிவு. ஆறு அறிவுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வேற யாரும் டிஸ்பியூட் பண்ணலை. ஏன்னா நம்ம சொல்லிக்கிறது அவங்களுக்கு தெரியாது, வேற விலங்குகளுக்கு யாருக்கும் தெரியாது. ஏன்னா பாம்புக்கு கூட நம்ம தான் பாம்புன்னு பேர் வச்சிருக்கோமே தவிர பாம்புக்கு நம்ம பாம்புன்னு பேர் வச்சிருக்கிறது பாம்புக்கே தெரியாது. ஏதோ விசு மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. ராமநாராயண படத்துல வர பாட்டுக்கு மட்டும்தான் நாகம்மான்னு பேர் இருக்கு, அந்த நாகம்மாவுக்கு தெரியும். மற்றபடி பாம்பை போய் பாம்புன்னு கூப்பிட்டா யாரும் கேட்காது. ஏன் நாளைக்கு தமுக்கம் மைதான வாசல்ல நின்று மாடுன்னு கூப்பிட்டா எந்த மாடும் திரும்பி பார்க்க போறது இல்லை. மாடுன்னு கூப்பிட்டா ஆனா குறைந்தபட்சம் ரெண்டு மனுஷன் திரும்பி பார்ப்பாங்க. அது எரும மாடுன்னு கூப்பிட்டீங்கன்னா குறைந்தது நாலு பேரா திரும்பி பார்ப்பாங்க. அவங்க பூரா வாத்தியாரால பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. எங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், எவனையும் பேர் சொல்ல மாட்டார். ஏய் இந்த மூணாவது பெஞ்சில் நாலாவது மாடு எந்திரி. அவர் ஏதோ கால்நடை வைத்தியரா போக வேண்டியவர் தப்பி தவறி வாத்தியாரா வந்துட்டார். யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தொல்காப்பியம் பேசுகிற ஓரறிவிலிருந்து ஆறறிவு வரை இப்ப ஒண்ணு புதுசா வந்திருக்கலாம் சொல்லி நான் முடிக்கிறேன். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறாங்க, செயற்கை நுண்ணறிவு. இப்ப வந்து நம்ம சந்திரனுக்கு ராக்கெட் விட்டோம்ல, இந்த சிவசக்தி நகர், அங்க இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம பயன்படுத்தியிருக்கோம், செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியிருக்கோம். நீங்க இப்பவே போய் கூகுள்ல தேடுங்க. ஆனா கூகுள்ல தேடுறப்ப கரெக்டா தேடணும். இப்ப எதுக்கு எடுத்தாலும் நம்ம கூகுள் தான். கடவுளை நம்புறதை விட கூகுளை நம்புறது. தமுக்கத்தில் வாசல்ல நின்றுகிட்ட தமுக்க மைதானம்னு போட்டு சுத்திக்கிட்டே இருக்காங்க சில பேர்.
அதுல உள்ள என்ன எழுதி வச்சிருக்காங்களோ அதுதாங்க வரும். இப்ப நானே பல மீட்டிங் போகும்பொழுது மதுக்கூர் ராமலிங்கம் அடிச்சு வச்சா எப்படியோ தெரியல, மா ராமலிங்கத்தினுடைய பயோடேட்டா எனக்கு வந்துருது கூகுள்ல. என்ன வச்சுக்கிட்டே ஒருத்தர் சொல்றாரு, ஐயாவுக்கு தொண்ணூறு வயதாகிறது. நான் கையெடுத்து கும்பிட்டு சொன்னேன், இல்லைங்கன்னு. நீ சும்மாரு, நீ சொல்றதை நம்ப முடியாது, கூகுளே சொல்லிருச்சு. இவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார். நான் எங்கய்யா வாங்கினேன்? இது வாங்கினவர் உண்மையிலே எழில் முதல்வன் மா ராமலிங்கம்னு எங்க ஆசிரியர் திருத்துறைப்பூண்டிக்காரர். எப்படியோ ரெண்டும் மிக்ஸ் ஆகி வருது போல இருக்கு. தமிழ் உரைநடையிலே மிகச் சிறந்தவர். இது வேற எவனுக்கும் தெரியாம பாத்துக்க நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். அதே போல சாட் ஜிபிடின்னு வந்துருச்சு இப்ப. அது என்ன செய்யுமா, நீங்க எதுவுமே எழுத வேண்டாமா, ஒரு தலைப்பை அடிச்சுட்டா அதுவே ஒரு அசைன்மெண்ட்டை எழுதி கையில கொடுத்துருமா. எவ்வளவு வசதி பத்தியெல்லாம். ஏற்கனவே நம்ம எழுதுறது இல்லைங்கிறது வேற. இப்ப நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல அசைன்மெண்ட் நாங்களா நாலு அசைன்மெண்ட் எடுத்தா ஒண்ணு தயாராயிரும். அப்படித்தான் பல பிஹெச்டியே தயாராகிட்டு இருக்கு. ஆனா இந்த செயற்கை நுண்ணறிவுல என்ன இருக்குன்னா, ஒரு பொருளை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதுவே கோத்துக்குது, எங்கெங்க என்னென்ன தகவல் இருக்கோ அவ்வளவையும் கோத்து உங்க கையில கொடுத்துரும். இந்த சாட் ஜிபிடி சமீபத்தில் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்குங்க. அதை படிச்சீங்களா அந்த செய்தி? என்னாச்சு தெரியுமா? யூபிஎஸ்சி இதுக்கிட்ட அதுக்கிட்ட இல்லாத தகவலே இல்லை. இப்ப நம்மளாம் எப்படி மனப்பாடம் பண்ணுவோம் சின்ன வயசுல? பாரதி எட்டயபுரத்தில் பிறந்தார், எட்டயபுரத்தில் பிறந்தார், எட்டயபுரத்தில் பிறந்தார். நெஞ்சில நாலு குத்து. அவருடைய தந்தையார் பெயர் சின்னச்சாமி ஐயர், சின்னச்சாமி ஐயர். இப்படி தெரிஞ்சிருந்தா பாரதி பிறந்திருக்க பிடிச்சி ஏன்டா நெஞ்சில குத்துருக்கீங்க, எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல இருக்குன்னு. ஆனா இப்ப மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. எல்லாம் போய் நீங்க உள்ள அடிச்சீங்கன்னா கட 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 கடன்னு சொல்லிடும். சாட் ஜிபிடி வந்துருச்சு இப்ப. அதுவும் யூபிஎஸ்சி எக்ஸாம் பேப்பரை கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் பேப்பரை கொடுத்தா அது தோல்வி அடைஞ்சிருச்சு, பாஸ் ஆக முடியல. ஏன்னா ஏதோ சில கேள்விக்கு உள்ள உள்ளீடு அதுகிட்ட இல்லை. அதே போல ஒரு பக்கம் ரோபோட் மனிதனையும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் செஸ்ல மாஸ்டரை உட்காந்து செஸ் விளையாட விட்டுருக்காங்க. யார் தெரியுமா ஜெயிச்சா? மனுஷன் ஜெயிக்கல, எந்திரம் ஜெயிச்சிருச்சு. நடுவரை கேட்டாங்க, யாருங்க ஜெயிச்சது, எந்திரமா மனுஷனா அப்படின்னு. மனுஷன் தான்னாரு. இல்லைங்க அவர் தோத்து போயிட்டாரு. இல்லடா, அந்த கம்ப்யூட்டரை உருவாக்குனதே ஒரு மனுஷன் தான், ஜெயிக்கிறதை உருவாக்குன மனுஷன் தான்டா இப்பவும் ஜெயிச்சிருக்கான் அப்படின்னாப்புல. யோசித்து பார்த்தால் நண்பர்களே, இந்த செயற்கை நுண்ணறிவு என்ன செய்யணும் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். இது என்னவெல்லாம் செய்ய போகுதுன்னு நமக்கு தெரியாது. என்ன சொல்றாங்கன்னா, இனிமே எதுக்குமே ஆள் தேவையில்லை, எல்லாத்தையுமே அது பார்த்துக்கும். இப்ப நமக்கெல்லாம் என்ன வேலை? சுடுகாட்டில் போய் படுத்துற வேலையா?
அது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு கூட்டத்தில் சொன்னேன், மரணமே மாறி போயிருக்குல்ல. ஒரு காலத்துல வந்து நம்மெல்லாம் இறந்தோம்னா அந்த இறந்த உடலை உறவினர்கள் வர்ற வரைக்கும் பாதுகாக்கிறது பெரும்பாடா இருக்கும். ஐஸை தூக்கி வைப்பாங்க, மண்ணெண்ணெயை உள்ள ஊற்றி விடுவாங்க, காதை அடைப்பாங்க. செண்டு போடுறது எதுக்குன்னா அடுத்தவனுக்கு நம்மளால தொல்லை இருக்கப்படாதுன்னு தான். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் பெட்டி வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு கவிஞன் சொன்னான், எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் ஃப்ரீசர் பெட்டியை வாடகைக்கு தான் எடுக்கணும். பெரிய கோடீஸ்வரங்க இப்பவே ஃப்ரீசர் பெட்டி வாங்கி வீட்டில் வச்சுட்டாருங்க. அவ்வளவு ஈஸியா எவனும் ஃப்ரீசர் பெட்டிக்கு வாங்க போனாங்க. அதே போல பொண்ணு கேட்கிறப்ப என்னென்னமோ நம்ம வரதட்சணை கேட்கறான்ல, எங்க வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சுக்கு ஆளு ஃப்ரீசர் பெட்டி இப்பவே வாங்கி கொடுத்துருங்க. எவ்வளவு பொண்ணு கொடுப்பானா? அஞ்சு பணம் வீட்டில் கொடுங்க, எவனாவது பொண்ணு கொடுப்பானா? யோசிச்சு பார்த்தா நண்பர்களே, இந்த செயற்கை நுண்ணறிவு மனிதனுக்கு உதவ வேண்டுமே தவிர மனிதனுடைய வேலை வாய்ப்பை, மனிதனுடைய இருத்தலை பறிக்குமேயானால் எதற்கு அந்த அறிவு? அடுத்தவனுடைய துன்பத்தை துடைக்கத்தான அறிவு. இது என்னுடைய வேலையை பறிக்கும், என்னுடைய இருத்தலையே கேள்வியாக்கும்னா அந்த அறிவை யார் கையில வச்சிருக்காங்களோ அவங்க தான் அந்த அறிவை பயன்படுத்துவாங்க. யார் இதை இதெல்லாம் செயற்கை நுண்ணறிவை, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யார் கையில வச்சிருக்கா? பெரிய கார்பரேட்டுகள் தான் கையில வச்சிருக்காங்க. அவங்க தான் தங்களுடைய லாபத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஆனா தமிழ் என்ன பேசுது? ஒரு தெண்ட இருக்கிற அறிவு ஊரின் நடுவே இருக்கிற ஊரணி போல இருக்க வேண்டும்ங்குது. ஊருக்கு நீர் இருப்பது போல ஒருவனுடைய அறிவு இருக்கணுங்குது. ஆனா இது என்ன சொல்லுது? செயற்கை நுண்ணறிவு இதோட சேர்த்து முடிச்சுக்கங்குது. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். நான் நிறைய பேர் படிச்சோம்னு நினைக்கிறேன், ஆனா படிக்க தெரியாது. இதை இந்த படிச்சவங்களுடைய ஆணவத்தை அழிக்கவே தமிழ்ல நிறைய கதை இருக்குங்க. அப்படித்தான் ஒரு ஆள் வந்தார், ரொம்ப படிச்சவர். நம்ம மதுரைக்கு வந்தார்ல ஹேமநாத பாகதவர், இங்க இருந்த பானபத்திரரை வச்சு தானே தோக்கடிச்சிச்சு மதுரை. அது எவ்வளவு அருமையான காட்சி பாருங்க. இந்த காட்சி எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு வந்த ஹேமநாத பாகதவரே ஒரு கோயில்ல பாட்டு பாடுறவரு அடிச்சு பத்தி விட்ட ஊர் மதுரை. இந்த மாதிரி நிறைய கதை இருக்கு. ஒருத்தன் வந்து ரொம்ப படிச்சவன்னு சொல்லி வந்திருக்கான். அந்த ஊர்ல ஒரு மாடு மேய்க்கிறவனை தான் அதிகமா சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு தான் அறிவு அதிகம். நான்லாம் சின்ன வயசுல மாடு மேய்ச்சிருக்கேன். அது ஒன்றும் சாதாரண வேலை கிடையாதுங்க. இந்த மாட்டை புரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுல எரும மாட்டையும் பசு மாட்டையும் சேர்த்து மேய்க்கிறவங்களுக்கு ஒரு பிஹெச்டியே கொடுக்கலாம். ரெண்டினுடைய மன ஓட்டமே வேற மாதிரி இருக்கும், அவங்க வேலையே வேற வேற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த பொதுவாக இந்த அறிவாளிகளையும் மாடு மேய்க்கிறவனையும் மோத விடுவாங்க. அப்படி ஒருத்தன் கேட்டிருக்கான், உலகத்திலேயே சிறந்த மலர் எது, அழகான மலர் எதுன்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பையன், மாடு மேய்க்கிற பையன் சொன்னான்னா தாமரை அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏதோ அவன் சொல்லியிருக்கான். சரின்னு அப்படின்னா கரெக்டா சொல்லிட்டானையா அப்படின்னு இந்த ஆள் ஒத்துக்கிட்டாரு இந்த புலவர். அடுத்து என்ன கேட்டிருக்காப்புல, உலகத்திலேயே சிறந்த ஒளி எதுன்னு கேட்டிருக்காரு. அந்த பையன் சொல்லியிருக்கான் சூரிய ஒளி அப்படின்னு இருக்கான். சரின்ட்டார். உலகத்திலேயே சிறந்த நீர் எதுன்னு கேட்டிருக்காப்புல, கங்கை அப்படின்னு இருக்காப்புல. அப்புறம் நீ சொன்னது சரிதாயா, நீனு அறிவாளி தான் அந்த புலவர் ஒத்துக்கிட்டாராம். போறப்ப சொன்ன சொன்ன பதில் பூரா தப்புயா, உனக்கு அறிவு இல்லை அதனாலதான் ஒத்துக்கிட்டேன்னாப்லையா. உலகத்திலேயே சிறந்த மலர் தாமரை அல்ல அவன் சொல்லியிருக்கேன்.
என்ன சொல்லியிருக்கான்னா, பார்ப்பதற்கு அழகாக மனம் வீசுகிற மலர் அல்ல அழகான மலர். எந்த மலர் மானம் காக்க பயன்படுகிறதோ அந்த வகையில் பருத்தி பூ தான் உலகத்திலேயே சிறந்த பூ, பயன்பாடு உள்ள பூ. எனவே பருத்தி தான் சிறந்த மலர் அப்படின்னானா. அடுத்து கேட்டானா, சரி விடு, ஒளி சூரிய ஒளின்னு சரியான பதில் தானே. உனக்கு கண் ஒளி இருந்தா தான் அது சூரிய ஒளியா சந்திர ஒளியானே உனக்கே தெரியும். எனவே கண் ஒளி தான். இப்ப கூட பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு கண் தானத்தை செய்யறது எழுதி போட்டிருக்காங்க, இறந்த பிறகும் இன்னொரு விளக்கை ஏற்றுகிறது கண் தானம் அப்படின்னு. நம்ம செத்த பிறகும் கூட இந்த கண்ணின் வழியாக உலகத்தை பார்க்கலாம். எனவே சிறந்த ஒளி கண்ணொளி தான். அது இருந்தா தான் உனக்கு எல்லா ஒளியும் பார்க்க முடியும். சரி, கடைசியா கங்கை சொன்னியது கரெக்டு தானப்பா, அப்படி தானப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல, எந்த நீர் தெரியுமா உலகத்திலேயே தூய்மையானது, பவித்திரமானது, புனிதமானது? அடுத்தவனுடைய துன்பத்தை பார்த்து எவனொருவன் கண்ணீர் வடிக்கிறானோ அந்த கண்ணீர் தான் உலகத்திலேயே புனிதமானது. இதைத்தான் நம்ம வள்ளல் பெருமான் சொன்னார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு. எனவே நண்பர்களே, இந்த அறிவை பொதுவில் வைத்த சமூகம் நம்முடைய சமூகம். அறிவை இன்ன ஜாதி இன்ன பாலினம் என்று பிரிக்காத சமூகம் நம்முடைய சமூகம். எல்லோரும் படி என்று சொன்ன சமூகம் நம்முடைய சமூகம். சாகிற வரைக்கும் படி என்று சொன்ன சமூகம் நம்முடைய சமூகம். அறிவு ஒன்றுதான் அழிவிலே இருந்து காக்கும் என்ற சமூகம் நம்முடைய சமூகம். அறிவுதான் நீ கிடைத்த செல்வத்திலேயே ஆகப்பெரிய செல்வம் என்று சொன்ன சமூகம் நம்முடைய சமூகம். அந்த அறிவை விரிவு செய்யத்தான் இத்தகைய புத்தக திருவிழாக்கள். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்றான் பாவேந்தன். அறிவின் பெயர் தெய்வம் என்போம் என்னாம் பாரதி. எனவே அறிவு மரபு நம்முடைய மரபு. மற்ற மொழிகளிலே அறிவு இருக்கும் நண்பர்களே, ஆனால் தமிழ் அறிவே திரட்சியான ஒரு மொழி. அது எல்லோரையும் படிக்க வைக்கிற மொழியாக இருப்பதினால் இந்த அறிவை பொதுவில் வைப்போம், அறிவை அறிவோம், அதை எல்லோரும் அறியச் செய்வோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.